வாழ்க்கையில் நானும் ஏதாவது ஒன்று சாதிச்சிடலான்னு பார்க்குறேன், சோதனைகள் தான் வருதே தவிர சாதனை எது அப்படிங்கிறது எதுவுமே வரமாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்திய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ முடியறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வரும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஹைப் காமிச்சதுன்னா ஹைப் பண்ணி விடுங்க. வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நம்மளோட வாழ்க்கையில் வெற்றிக்கு தடையாக இருக்கிறது நம்ம மட்டும்தான். அதாவது இப்போ ஒரு வண்டி சாவியை வந்து வீட்டில் எங்கனையாவது வச்சுட்டு நம்ம தொலைவிட்டே இருப்போம் பார்த்தீங்களா? ஆனால் அது வந்து அந்த இடத்துலையே தான் இருக்கும். ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது மாதிரி தான் நம்மளோட வெற்றிக்கு காரணம் நம்ம தானே தவிர வேற யாரையுமே நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. வாழ்க்கையில் சில ஹேபிட்ஸை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படிங்கிறது நம்ம கூடவே ட்ராவல் பண்ணும். அப்படிப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் இந்த சேலஞ்சை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நீங்களும் எடுத்துக்கோங்க, உங்களோட சேர்ந்து நானும் எடுத்துக்கிறேன். டுவெண்ட்டி ஒன் டேஸ் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, ஒரு விஷயத்தை நம்ம இருபத்தி ஒரு நாளைக்கு தொடர்ந்து செய்கிறோம் அப்படின்னாலே அடுத்து வந்து அந்த இருபத்தி ஒரு நாளைக்கு அப்புறம் அந்த செயல் நம்ம மூளைக்கு வந்து அதை சொல்லிருங்களாம். அப்போ வந்து நம்மளுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக பழகிரும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கடைபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நம்மளோட வாழ்க்கையை நம்ம மாற்றணும் அப்படின்னா இந்த ஒரு சில விஷயங்களை நம்ம கடைபிடிச்சி தான் ஆகணும். அதில் ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்துடலாம். காலையில் எந்திரிச்சோன்னே ஃபோன் எடுக்காமல் இருக்கிறது தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். காலையில் எந்திரிச்சோன்னே வாட்ஸ்அப்பில் எத்தனை மெசேஜ் நம்மளுக்கு ரி ரிப்ளை பண்ணியிருக்காங்க, இன்ஸ்டாவில் எத்தனை லைக் வந்திருக்கு, யூடியூப்பில் நம்மளோட வீடியோஸ் நல்லா போயிருக்கா, இதுதான் வந்து எல்லாரும் காலையில் எந்திரிச்சோன்னே நம்ம பண்ணுற ஒரே தப்பு என்னென்னா ஃபோன் எடுக்கிறது தான். இதில் வந்து நம்ம பின்பற்ற வேண்டியது என்ன அப்படின்னா, காலையில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம ஃபோன் எடுக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து மைண்ட் செட் பண்ணிடணும். அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு லிட்டர் தண்ணி குடிச்சிருங்க. ஒரு லிட்டர் தண்ணி குடிக்க முடியல அப்படின்னாலும் ஒரு ஆஃப் லிட்டராவது நம்ம வந்து தண்ணி குடிச்சிடணும். தண்ணி குடிக்கிறது அப்படிங்கிறது நம்மளோட பாடியை வந்து டீஹைட்ரேட் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. காலையில் எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறது, இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஹேபிட்டாக வந்து வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட பிளட் சர்க்குலேஷனை வந்து நம்ம வந்து அதிகப்படுத்தணும். பிளட் சர்க்குலேஷன் அதிகப்படுத்தணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சோன்னே யோகா பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்ச நேரம் வந்து வாக்கிங், ரன்னிங் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம். இது வந்து நம்மளோட பாடியோட லெவலை வந்து, அதாவது பிளட் ப்ரெஷரை வந்து கொஞ்சம் டீஹைட்ரேட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி வந்து நம்ம உடம்புல வந்து படணும். காலையில் எந்திரிச்சோன்னே இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுறதை வந்து ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுல காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் சூரியனை டைரெக்டாக பாருங்கள். பார்த்துட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுறதை வந்து ஒரு வழக்கமாக வந்து வச்சுக்கோங்க.
மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலும் நம்மளோட வீடியோஸ் பார்க்குறவங்க லேடிஸாக தான் இருப்பீங்க. அதனால் வந்து கண்டிப்பாக பேசிவ் இன்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வேணும். நம்மளுக்கு வந்து தனியாக ஒரு இன்கம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரூமில் ஓரத்தில் இருக்கிற சேர் மாதிரி தான் நம்ம. இதே நம்ம கிட்ட ஒரு இன்கம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாக இருக்கும். நம்மக்கிட்ட குழந்தைங்க இருப்பாங்க. நம்ம ஹஸ்பண்டை எதிர்பார்க்காம நம்மளால் நம்ம குழந்தைகளுக்கு ஒன்றுமே வாங்கி தர முடியாது. ஸோ நம்மக்கிட்ட ஒரு பாசிட்டிவ் இன்கம் அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம குழந்தைகளுக்கு நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்ய முடியும். ஸோ முடிஞ் முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் அவங்களுக்குள்ளே இருக்கிற திறமை என்னன்னு கண்டுபிடிச்சி அதிலிருந்து ஒரு வருமானத்தை கொண்டுட்டு வர்றதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட். டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம இந்த டயத்துக்குள்ளே இந்த வேலையை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. அதவே வந்து ரொட்டீனாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்மளால் வந்து ஒரு செயலை ரெண்டு நாளைக்கு தான் நம்மளால் உருப்படியாக பண்ண முடியும். ரெண்டு நாளைக்கு மேலெல்லாம் கண்டிப்பாக வந்து நம்மளோட மைண்டே நம்மளைய மாற்றிரும், இதெல்லாம் எதுக்கு உனக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்படிலாம் இல்லாமல் நம்ம வந்து ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ நம்ம காலையில் எந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணுறதை வந்து வழக்கமாக வச்சுருப்போம். ஆனால் நம்ம காலையில் எந்திரிச்சோன்னே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ப்ரஷ் எடுக்கிறதுக்கு தான் நம்ம கை போகுமே தவிர மற்ற வேலைக்கு போகாது. அந்த மாதிரி தான் நம்ம ஒரு விஷயத்த வந்து பழகிட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம என்ன தான் நினச்சாலும் அதை வந்து மாற்ற முடியாது. அதனால வந்து அந்த ஒரு மைண்டுக்குள்ளே வாங்க. காலையில் எந்திரிச்சா நான் இந்த வேலையை தான் பண்ணணும். காலையில் எந்திரிச்சோன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு தண்ணி குடிக்கணும், அடுத்து வந்து எக்ஸசைஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் என்னோடய பிளான் வந்து என்ன அப்படிங்கிறத நான் வந்து எழுதணும். இதெல்லாம் வந்து ஒரு டைம் டேபிள் மாதிரி நம்ம வந்து ரொட்டீனாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்குள்ளே வந்து நம்மளோட பிரெயின் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். ஆனால் என்னால் பண்ண முடியாதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம இந்து மதமாக இருந்தால் நம்ம வந்து காலையில் சாமி கும்பிட்றத வந்து வழக்கமாக வச்சுக்கலாம். சாமி கும்பிட்றப்போ நம்ம வந்து உட்காந்து நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னாலே நம்ம யோகா பண்ணுனதுக்கு சமம். அதே மாதிரி உங்கள் மதத்தில் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி மற்ற சகோதரிகளாக இருந்தால் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லோரும் ஒரு டைரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. டைரி வாங்கிட்டு அதில் வந்து உங்களோட ரொட்டீனை வந்து எழுதுங்க. இந்த டயத்துக்கு நான் இதை தான் பண்ணுவேன் அப்படிங்கிறத எழுதுங்க. அதை எழுதிட்டு அதை வந்து ஒரு பத்து நாளைக்கு வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதை ஃபாலோ பண்ணிவிட்டு இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முடியுது அப்படின்னா ஒரு சார்ட் வாங்கி அதை எழுதி உங்களோட கிச்சனில் வந்து அதை இது பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து அதை பார்க்குற நேரம் ஃபுல்லாக நம்ம இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நம்மக்கிட்ட வரும். இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நானுமே வந்து பண்ணுறது கிடையாது. அதாவது இதில் இருக்கிறதுல ஒரு சில விஷயங்கள் நான் ஃபாலோ பண்ணுவேன். இனிமேல் நானும் வந்து உங்களோட சேர்ந்து நானும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எனக்கு மோட்டிவேட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காமல் கரெக்டாக இந்த டயத்துக்குள்ளே இந்த வேலையை நம்ம முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பெரும்பாலும் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் கிச்சனுக்குள்ளேயே இருப்பாங்க, ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிலாம் இருக்காதிங்க. காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா காலையிலே வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குழம்பு, ரசம், பொரியல் எல்லாம் வந்து காலையில் வந்து பண்ணி வச்சுருவேன். மதியானத்துக்கு சாப்பாடு மட்டும் வச்சுக்குவேன். காலையில் வைக்கிற குழம்புவே வந்து காலையில் டிஃபனுக்கும் வந்து யூஸ் பண்ணிப்பேன். எக்ஸ்ட்ரா ஏதாவது சட்னிஸ் மட்டும் அரைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து ப்ரீ பிளானிங் வந்து பண்ணிக்கோங்க. நம்மளுக்குன்னு ஒரு ஒன் ஹவர் வந்து நம்ம டைம் எடுத்துக்கணும். அதாவது இந்த ஒன் ஹவர் எதுக்காக அப்படின்னா நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை அதிகரிக்கிறதுக்கு. அதாவது இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ சாரீ கட்டுறவங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா நல்ல சாரியை வந்து டெய்லி வந்து வியர் பண்ணுங்க. இல்லை சுடிதார் போட பிடிக்குது அப்படின்னா நல்ல சுடிதாரை வந்து வியர் பண்ணுங்க. வியர் பண்ணிவிட்டு ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு, நம்மளோட பாடிக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம கொஞ்சம் கேர் கொடுக்கணும். எப்போ பார்த்தாலும் ஹஸ்பண்ட், குழந்தைங்க அப்படின்னே நம்ம இருக்காமல் நம்மளுக்குன்னு கொஞ்சம் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். நம்மளுக்குன்னு இருக்கிற டைமில் கண்டிப்பாக வந்து நம்ம ஃபோன் மட்டும் யூஸ் பண்ணவே வேண்டாம். ஃபோனு, டேபு, டிவி இதெல்லாம் இல்லாமல் தனியாக உங்களால் என்ன முடியுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கைக்கு கஷ்டத்துக்கு நம்ம தான் காரணம். இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிச்சயம். உங்களை நீங்களே அழகுபடுத்திக்கோங்க. அழகுபடுத்திட்டு கண்ணாடி முன்னாடி போய் நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களையவே பாருங்கள். அப்போதைக்கு உங்களுக்குள்ளே வரும் பாருங்கள் ஒரு கான்ஃபிடென்ட் லெவல். கண்ணாடி முன்னாடி நின்று அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுங்கள், உன்னால் முடியும், கண்டிப்பாக உன்னால் முடியும், உன்னால் முடியும், உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லி பாருங்களேன். அப்படியே நம்மளோட கான்ஃபிடென்ட் பவர் அதிகமாகிறத நம்மளே வந்து கண்கூடாக வந்து பார்க்கலாம். ஒருத்தர்கிட்டே என்ன திறமை இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி எல்லாரும் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேறணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. இவ்வளோ நேரம் வீடியோ வந்து பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட்டே வர மாட்டேங்குதுங்களா, அதனால் எனக்கு நம்ம வீடியோ போடுறது யாருக்குமே பிடிக்கலையோ அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக எல்லோரும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட் வர வர தான் அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் கொடுக்கலாமா கொடுக்க வேணாமா அப்படிங்கிற ஒரு இதே வரும். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.